தலைவரோட ரசிகர்கள் எல்லாருமே ரொம்ப ஆவலாக வெயிட் பண்ணிட்டு இருந்த அந்த அப்டேட் சௌந்தர்யா Rajinikanth கொடுத்துட்டாங்க. ஸோ தலைவரோட ரசிகர்களுக்கு இன்னைக்கு இரவு 7 மணிக்கு ஒரு மிகப்பெரிய விருந்து காத்திருக்கு. தலைவரோட ஒரு சூப்பரான ஸ்பீச்சை கேட்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் தலைவரோட ஒரு ஸ்டில்லையும் இப்போ ஒரு சௌந்தர்யா வந்து வெளியிட்டிருக்காங்க. அதை பார்க்கும்போதே padayappa படத்தை 100 தடவை பார்த்த மாதிரி ஒரு ஃபீல் ஆகுது. அந்த அளவுக்கு செம்ம மாசான ஒரு ஸ்டில். தலைவர் வந்து படத்தில் மட்டும் மாஸ் கிடையாது, அவர் ரியல் லைஃப்லேயே மாஸ் தான். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி ஒரு சிட்டிங்கை யார் போட முடியும்? இந்த ஃபோட்டோவையே 7 மணி வரையும் நம்ம பார்த்துட்ருப்போம். 7 மணிக்கு தலைவரோட ஸ்பெஷல் வீடியோ வெளியாக போகுது. ஸோ அதையும் பார்ப்போம், கொண்டாடுவோம். தலைவரோட ரசிகர்களுக்கு இது மிகப்பெரிய ஒரு உற்சாகம் தரக்கூடிய செய்தியாக இருக்கும். கொண்டாட்டத்துக்கு தயாராகுங்க.